தம்பி எங்க சைடுல வந்துரு, அங்க நிக்க கூடாது. என்னடா மேடையே
அண்ணே வணக்கம். எல்லாத்தையும் கும்பிட்டேன், உங்களையும் ஒரு கும்பிடு கும்பிடணும்ல. Hello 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 hello. என்ன வந்தோடனே சிரிக்கிறீங்க?
அப்புறம் நான் அழுக சொல்றீங்களா? திருவிழானா சந்தோஷமா தான் இருக்கணும்.
என்னை பார்த்த உடனே எப்படி தெரியுது உங்களுக்கு? ஆ, நான் இன்னும் ஒன்றும் பேசவே இல்லையே. என்னது? ஐயோ ஐயோ, வைக்க வைக்க வர்றது. அண்ணாச்சி உங்களா என்ன அண்ணேன்னு கூப்பிடுவோம், என்னன்னு என்னன்னு கூப்பிடுறது?
தம்பி தம்பின்னு கூப்பிடுங்க.
தம்பியா? நானே செனப்பிள்ளை, நீங்கள் எனக்கும் செனப்பிள்ளையா?
சென பிள்ளையா? யாரு காரணம்?
நான் தான் நான் தான் செனப்பிள்ளை, இவர் எனக்காட்டிலையும் செனப்பிள்ளையா?
அதுக்கு யாரு காரணம் தான் கேக்குறான்.
யாருக்கு அது செனப்பிள்ளை? என்ன செனப்பிள்ளை? என்ன சின்ன பிள்ளை?
சின்ன பிள்ளை.
ஆமாம், நானே சின்ன பிள்ளை, இவர் என்ன காட்டிலையும் சின்ன பிள்ளையா. அதனால நான் தம்பின்னு கூப்பிட மாட்டேன், உங்களை வந்து மாமான்னு கூப்பிட்றேன்.
சரி சரி, கூப்பிட்டுக்கங்க.
சரியா மாமா? இப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன், என்னத்துக்கு வந்திருக்கேன், என்னத்தை காட்ட வந்திருக்கேன், என்னத்தை தூக்க வந்திருக்கேன் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா?
ஆ சொல்லுங்க. தெரியலையே தெரியலையே.
தெரியாதா? இங்கே வந்தோமா, ஆடணுமா, போட்டோமா, ஓடணுமா, கூட்டணுமான்னு உட்காந்துருக்கணும்.
ஆ
அப்படின்னா இங்கே யாரை கூட்டிட்டு ஓடுறது?
யார?
ரெடியா?
இந்த சேப்பு சட்டையை கூட்டிட்டு போங்க.
ஆ,
சேப்பு சட்டை
சிகப்பு சட்டையா? எனக்கு ஆல்ரெடி நிறையாவே இருக்குது இங்கே. ஓகேவா? அப்புறமா வச்சுக்கிறேன் உங்களை. இப்போ வந்த உடனே வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால நச்சு நச்சு நாலு குட்டாத்தத்தை போட்டுரு. ஆ, போட்டுடலாமா?
போடுங்க.
மச்சாமி சேவி செருவா,
மச்சாமீச வீச்சருவா மத்தினி எல்லாம் எங்கிடுவா.
மச்சான் கொண்ட பத்திரமா, சுத்தி போன பம்பரமா, செய்கூலி சேதாரம் எல்லாம் அட எல்லாமே தங்கத்தில் செஞ்சு வச்சானே, அட எல்லாமே என்ன தர
என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர.
ரயிலே, நான் சிக்க புக்கு ரயிலே, நான் ஓடி வந்த வெயிலே, அட என்ன வேணும் ரயிலே, நான் மயில வந்த மயிலே, நான் முச்சு வச்ச பொயிலே, நான் ஆடி போவேணும் ரயிலு நான் மதுரை மர ரயிலு நான் வெட்டி வச்ச முயலு நான் ஆடி பாவனோ தீராத நீயாக மனைக்க வரவாடியாக நீனாக நானாக தேடி வாவாடிலாக. அட ஒரு நினப்பு தானே என் நெஞ்சு குளிமே. அட என்னவோ என்னவோ
என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர.
சேலை ஒரு வந்து வச்ச சேலை ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தரையா. ஆள ஒரு ஆள நீ மல்லியப்ப போல் நீ அள்ளி தரையா. எனக்கான மீனால அழைக்க வருவா மெதுவாக சொன்னவள தேவையில வைரத்தோட பரவாயில்ல. ஐயா கபடி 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 நான் ஆடி பார்த்தானே அது சொன்னதே வாங்கித்தா.
மறக்காதே மறக்காதே ஐத்தானே நீ என்ன தர என்ன தர.
ஐத்தானே ஐத்தானே உனக்கானே நான் உனக்கானே. ஐத்தானே ஐத்தானே உனக்கானே உனக்கானே மச்சானே.
வீச்சருவா மத்தினி எல்லாம் எங்கிடுவா மச்சான் கண்ணு மந்திரமா சுத்தி போட்டு பம்பரமா.
என்ன எல்லாருமே ஓடுறீங்க? ஆ கோயிலுக்கு தானே, ஆத்தா விஷயத்துக்கு தானே நானும் வந்திருக்கேன். என்னை பார்த்தா ஆத்தாவா தெரியலையா? நானும் சாமி தாயா. ஆமாம், பொம்பளை எல்லாரும் சாமி தானே. காப்பி குடிங்க. கொஞ்சம் கெயினை ஏற்றி லைட்டாக எக்கோ வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். Hello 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 okay. Hello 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 match hello hello கொஞ்சம் உள்வாங்குது. ஹலோ குடிச்சிட்டிங்களா? இங்கே வந்திருக்கேன் நான். என்னை பார்த்தோன்னே ஒரு ஆள் என்னமோ சொல்லிட்டு போனார். ஆடல் அரசி அபிநய சுந்தரி ஆ ஆ அப்படி தானே சொன்னார். ஆடல் அரசி அபிநய சுந்தரி சீதக சிந்தாமணி வெண்பாமணி முத்துமணி அப்படின்னு உள்ளே இருக்க பிள்ளைய வெளியே வாங்கன்ட்டான். நான் வெளியே வந்துட்டேன், உள்ளே இருக்கிற ஆளை ஒன்றத்தையும் காணோம். அதுக்காக இங்கே யாரையாவது நான் வச்சுக்கிட்டு ஓடலான் இருக்கேன். வச்சுக்கவா? யார?
ஏய் சுகா,
ஆஹா
ஏய் சுதாகர் எங்கடா இருக்க?
ஆஹா, வச்சுக்கவா வச்சுக்கவா ஒன்றை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல,
வச்சுக்கவா ஒன்றை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
தொட்டவங்க கட்ட போல செவ்வரளி மொட்டை போல வந்த புள்ள சின்ன புள்ள வாலிப கருப்ப வச்சுக்கவா.
வச்சிக்கவா வச்சிக்கவா வச்சிக்கவா
நிறுத்து நிறுத்து நிறுத்து
இல்ல வாங்க முடியாது இந்நேரத்துல, கடை பூட்டி கடை பூட்டி.
நிறுத்து. இங்க பாரு, உன் பக்கத்தில் வந்து ஆண் இல்லை, அவர் ஏதாவது கோவப்பட்டாரா?
நான் என்ன பண்ணேன் இப்ப?
ஆ, நான் அவர்கிட்ட போன உடனே அப்படியே கண்ணு ரெண்டும் அப்படி மும்மின்னு முங்கிட்டு வருது.
நீ அவர் ஆடையில பின்னாடி எனக்கு என்னம்மா, எங்க அண்ணன் தான், அதனால நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
ஆ பத்தியா பொறாம. அவர் பக்கத்தில் வைக்காதீங்க. நான் யார் கூட ஆடினாலுமே அவர் அப்படி தான் சண்டை போடுவார்.
நல்ல பையன்மா, நல்ல பையன்.
ஆ வச்சுக்கவா ஒன்று மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒன்றும் இல்லை. வச்சுக்கவா ஒன்று மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒன்றும் இல்லை. வச்சிருந்த பல்லரசு பொருத்திகளை பொக்கடிச்சு வெற்றிகளை கண்டவனை என் மனசை கொண்டவனை வச்சுக்கவா.
வச்சிக்கவா வச்சிக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. ஓ
செங்கரம்பு சர கொண்டு வரவா, சித்தரம்பு போல உட வரவா.
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சித்தரம்பு போல உள்ள வரவா.
செங்கரும்பு சர கொண்டு வரவா, சித்தரம்பு போல உட வரவா. தொட்டு விளையாடு நீ கட்டழகியோடு மணி ஏதும் இல்லை. விட்டு விட்டு பேச இனி தொட்டு நான் தொட்டுக்கிட்ட பாவம் இல்லை.
ஏதுமில்ல
கைராசு மகராசு எல்லாமே ஒரு ஆசையும் கூட நான் தானே நான் தானே வச்சுக்கவா வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியம்.
வச்சிக்கவா. சத்தியமா நெஞ்சிக்குள்ள ஒண்ணும் இல்ல.
ஐத்தான் எனக்காக ஒரு ஆள் இருக்கு. எവിടെയെങ്കിലും ഇവിടെ വന്നു. ഏടാ എടാ എവിടെ നോക്ക്,
நோக்கி சேட்டா
എടാ ഇവിടെ നോക്ക്.
சேட்டா பறையும்.
എന്താ പറയുക? അയ്യയ്യോ, அது என்னத்தையும் நோக்குது, என்னையத்தான் நோக்குது. நின்ன கெட்ட இடத்தில் நோங்கிங்கில் ஒன்றை இட்டு கொடுக்கும் கேட்டோ. ஓகே.